எல்லாருக்கும் வணக்கம். படத்தை பற்றி நிறையா பேச முடியாது, எனக்கு சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஸோ ஷூட்டிங்கில் நடந்த விஷயங்களோ இல்லை கேரக்டர் பற்றியோ இல்லை மற்றவங்களோட கேரக்டர்ஸ் பற்றியோ பேச முடியாது. கார்த்திக் பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. பட் உண்மை என்னென்னா, இது ஒரு கார்த்திக் நரேன் ஃபில்ம். அவர் வந்து அவங்க என்டையர் டெக்னிக்கல் க்ரூவாக இருக்கட்டும், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாரோட ரோலும் கிளியராக ஸ்பெசிஃபை பண்ணி ஒரு கிளாரிட்டியோட எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்ணி, அவர் சொன்ன மாதிரி எது வேணும் எது வேண்டான்றது டீட்டெயில்டாக சொல்லி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. So basically it's a Karthick Naren film. அவரோட technical crew Sreejith, Sujith, entire technical team, they are the leaders of this project. Then my colleagues, Shriya, Athmika, Sandeep, Indrajith, Kitty, எல்லாருமே ஆக்டர்ஸ் வந்து we played our role. So எங்களுக்கு வந்து ஸ்கோப் வந்து எங்கள் அந்த அவர் கிளியராக டிஃபைன் பண்ண ரோல் தான். அந்த ரோலை தாண்டி நாங்கள் பண்ணுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. பட் ரோலை தாண்டி எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சது வந்து மிஸ்டர் பத்ரி கஸ்தூரி. ஸோ அவரோட ரோல், அவரோட ஸ்கோப்பை தாண்டி இந்த ஃபிலிமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. So thank you sir. And எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்க, ஷூட்டிங் கார்த்திக் எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக எடுப்பார் அப்படின்னு. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், கார்த்திக் வந்து is a gift to Tamil cinema அப்படின்னு. But actually I stand corrected. I think is a gift to cinema itself. So thank you all for coming here and உங்களோட சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம். Thank you very.